பலாத்காரம் செய்யப்பட்ட பெண் வழக்கறிஞருடன் சேர்ந்து அவரது வீடியோவை பார்த்த போலீசார். நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் கடும் கண்டனம். வணக்கம் நண்பர்களே. சமீப காலமாக தமிழ்நாட்டில் காவல்துறையின் அத்துமீறல் என்பது நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே செல்கிறது. குறிப்பாக சின்ன சின்ன குற்றங்கள் செய்தவர்களை கூட காவல்துறை அழைத்துச் சென்று அடித்து படுகொலை செய்கிறார்கள். அதேபோல் யாரேனும் பெண்கள் பலாத்காரம் செய்யப்பட்டு அது குறித்த புகார்கள் அவர்கள் காவல் நிலையத்தில் அளித்தால் அவர்களது பெயர் விலாசங்களை ரகசியமாக வைக்காமல் அதை கூட வெளியிட்டு விடுகிறார்கள். இப்படித்தான் அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் காவல்துறையினர் செயல்பட்டார்கள். அதற்கு அப்போதே சென்னை உயர்நீதிமன்றம் கடுமையான எச்சரிக்கை விட்டது. இந்த நேரத்தில் இப்போது இன்னொரு அதிர்ச்சி சம்பவமும் நடந்துள்ளது. அது என்னவென்றால், தனது காதலர் தன்னை ஏமாற்றி உறவு கொண்ட அந்த வீடியோவை சோசியல் மீடியாவில் பகிர்ந்திருப்பதை அறிந்த ஒரு சென்னை உயர்நீதிமன்றத்தைச் சேர்ந்த வழக்கறிஞர் பெண்மணி அது குறித்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்தார். அதோடு இணையத்தில் பகிரப்பட்ட அந்த வீடியோக்களை உடனடியாக நீக்குவதற்கு உத்தரவு போட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இந்த வழக்கு விசாரணை ஏற்கனவே சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி anand venkadesh அமர்வில் விசாரணைக்கு வந்தபோது அந்த வழக்கறிஞர் பெண்ணின் பிரச்சனைகளை கேட்டறிந்து கண்கலங்கிய anand venkadesh உடனடியாக இணையத்திலிருந்து அந்த பெண்ணின் அந்தரங்க வீடியோக்களை நீக்க வேண்டும் என்று மத்திய அரசுக்கு ஒரு உத்தரவு போட்டார். இந்த வழக்கு ஜூலை 9ஆம் தேதி விசாரணைக்கு வந்தபோது 70க்கும் மேற்பட்ட இணையதளங்களில் பகிரப்பட்டு அந்த வீடியோக்களை 48 மணி நேரத்தில் நீக்க வேண்டும் என்று அவர் மத்திய தொழில்துறை அமைச்சகத்துக்கு கோரிக்கை வைத்திருந்தார். இந்த நிலையில் நேற்று ஜூலை 15ஆம் தேதி அந்த வழக்கு மீண்டும் உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. அப்போது பெண் வழக்கறிஞர் சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் ராஜலிங்கம் சம்பந்தப்பட்ட பெண்ணின் வீடியோக்களை நீக்க வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்ட போதும் இன்னும் 39 வலைதளங்களில் அந்த வீடியோக்கள் நீக்கப்படவில்லை. அதனால் சம்பந்தப்பட்ட வலைதளங்களை முடக்குவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார். அதை கேட்ட நீதிபதி anand venkadesh, சமீப காலமாக சோசியல் மீடியாவில் இதுபோன்ற வீடியோக்கள் மற்றும் புகைப்படங்கள் பகிரப்படுவது அதிகரித்து வருகிறது. அதனால் போட்டோ DNA என்கிற ஒரு செயலியை கண்டுபிடித்து இதுபோன்ற வீடியோக்களை இணையத்தில் பகிரும்போது அவற்றை அகற்றுவதற்கான நடவடிக்கையில் ஈடுபட வேண்டும் என்று மீண்டும் மத்திய அரசுக்கு ஒரு உத்தரவிட்டுள்ளார். அதையடுத்து அவர் சொன்ன இன்னொரு விஷயம்தான் அனைவருக்கும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. அது என்னவென்றால், இந்த வழக்கறிஞர் பெண் சம்பந்தப்பட்ட பெயரை FIR காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளார்கள். அதற்கு கண்டனம் தெரிவித்த நீதிபதி, அந்த பெண்ணின் அந்தரங்க வீடியோவை அவர் முன்னிலையில் 7 காவல்துறையினரும் சேர்ந்து பார்வையிட்டது அதிர்ச்சியாக உள்ளது. அது எப்படி ஒரு பெண் சம்பந்தப்பட்ட வீடியோவை அவர் முன்னிலையில் அவர்கள் பார்க்கலாம்? சைபர் கிரைமில் பெண் போலீசார் யாருமே இல்லையா என்று கேள்வி எழுப்பியிருக்கும் நீதிபதி anand venkadesh, இதுபோன்ற வீடியோக்களை அந்த பெண் இல்லாமலேயே காவல்துறையினர் பார்த்திருக்கலாமே, அவரை வைத்துக் கொண்டு பார்த்தால் அவரது மனசு எவ்வளவு சங்கடப்படும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டாமா? இது பெண்களின் உரிமையையும் பாதுகாப்பையும் மீறும் செயலாகவே உள்ளது. இதுபோன்ற மனசாட்சி இல்லாமல் செயல்படும் காவலர்களை நீதிமன்றம் கடுமையாக எச்சரிக்கிறது என்று கூறியுள்ள anand venkadesh, பாதிக்கப்பட்ட பெண் பெயரை எஃப்ஐஆரிலிருந்து உடனடியாக நீக்க வேண்டும் என்று சொல்லி இந்த வழக்கின் விசாரணையை ஜூலை 22ஆம் தேதிக்கு ஒத்தி வைத்திருக்கிறார். இப்படி பாதிக்கப்பட்ட பெண்ணின் வீடியோவை அவரையும் உட்கார வைத்து 7 ஆண் காவலர்கள் பார்த்த விவகாரம் பொதுமக்கள் மத்தியிலும் கடுமையான விமர்சனங்களை ஏற்படுத்திவிட்டுள்ளது. அடுத்த செய்தி, amithshaவின் டார்கெட் ஸ்டாலினுக்கு விழப்போகும் மரண அடி. ஒரே வாக்குறுதியில் திமுகவை காலி பண்ண டெல்லி போட்ட திட்டம். பிரச்சார பீரங்கியாகும் annamalai. தமிழகத்தில் 2026 சட்டமன்ற தேர்தல் புயல் தற்போதே வீச தொடங்கிவிட்டது. குறிப்பாக முதலமைச்சர் mk.stalin திமுக தமிழ்நாட்டில் ஒருமுறை கூட 2 தடவை ஆட்சி செய்ததில்லை என்கிற பழைய சரித்திரத்தை மாற்றி காட்ட வேண்டும் என்று திட்டமிட்டு வருகிறார். அதற்காகவே தேர்தல் வரப்போகிறது என்றதும் விடுபட்ட பெண்களுக்கெல்லாம் 1000 ரூபாய் உரிமை தொகை கொடுக்கும் வேலையை முடுக்கிவிட்டுள்ளார். அதாவது சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு வாக்களிக்க இப்போதே தமிழ்நாட்டு பெண்களுக்கு பணம் கொடுக்க தொடங்கிவிட்டார் mk.stalin. இதற்கு முக்கிய காரணம் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த ஒரு உருப்படியான திட்டமும் இவர் கொண்டு வரவில்லை. தகுதி வாய்ந்த பெண்களுக்கு மட்டுமே மாதந்தோறும் 1000 ரூபாய் என்று சொல்லிக்கொண்டு இந்த ஒரு திட்டத்தை தான் கடந்த 1.5 ஆண்டுகளாக செய்து கொண்டிருக்கிறார். இதற்காக ஆண்டுதோறும் ரிசர்வ் வங்கியிலிருந்து பல ஆயிரம் கோடிகளை கடனாக பெற்று வருகிறார் mk.stalin. இந்த நேரத்தில் தான் இந்த 1000 கோடி ரூபாய் உரிமை தொகையை அடித்து தூள் பண்ண வேண்டும் என்று டெல்லி பாஜக திட்டமிட்டு வருகிறது. குறிப்பாக தற்போது எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தான் பிரச்சாரம் செய்யும் இடங்களில் தமிழ்நாட்டில் அதிமுக ஆட்சிக்கு வந்தால் 1000 ரூபாய் உரிமை தொகையை 1500ஆக உயர்த்தி கொடுப்போம் என்று கூறி வருகிறார். ஆனால் பாஜக மாதந்தோறும் 2500 ரூபாய் கொடுப்பதற்கு திட்டமிட்டுள்ளதாம். இதே வாக்குறுதி தான் டெல்லியிலும் கொடுத்தார்கள். அது பெரிய அளவில் பாஜகவுக்கு ஒர்க் அவுட் ஆகி வெற்றியை கொடுத்தது. அதன் காரணமாகவே தமிழ்நாட்டிலும் பெண்களுக்கு உரிமை தொகையை 2500 ரூபாய் கொடுப்பதற்கு பாஜக திட்டமிட்டு வருகிறது. குறிப்பாக திமுக தமிழ்நாட்டில் திமுக அரசு எவ்வளவு பெண்களுக்கு மகளிர் தொகை கொடுத்து வருகிறது என்பதை தற்போது டெல்லி பாஜக கூர்ந்து கவனிக்கிறது. அது குறித்த தகவல்களை சில முக்கிய IAS அதிகாரிகளிடம் கேட்டறிந்து வருகிறார்கள். முக்கியமாக இந்த திட்டத்தில் சொன்னபடி திமுக நடக்கிறதா, இல்லை குறைவான பெண்களுக்கு மட்டுமே கொடுத்துவிட்டு அதிக பேருக்கு கொடுப்பது போன்று விளம்பரம் செய்து வருகிறார்களா என்பதை கவனித்து வருகிறார்கள். அதையடுத்து எடப்பாடி 1500 ரூபாய் கொடுப்போம் என்று சொல்வதற்கு மக்கள் மத்தியில் எப்படிப்பட்ட ரியாக்ஷன் வருகிறது, அடுத்து வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் 1500 ரூபாய் கொடுப்பதாக சொல்லும் எடப்பாடி பழனிசாமிக்கு வாக்களிக்கும் மனநிலைக்கு தமிழ்நாட்டு பெண்கள் மாறுகிறார்களா என்பதை டெல்லி பாஜக ரகசியமாக ஒரு சர்வே எடுக்க திட்டமிட்டுள்ளார்கள். அந்த வகையில் 1000 ரூபாய் கொடுக்கும் mk.stalin விட 1500 கொடுப்பதாக சொல்லும் எடப்பாடி பழனிசாமிக்கு அதிகப்படியான பேர் வாக்களிக்க தயாராக இருந்தால் இதை அப்படியே டெல்லி பாஜக விட்டுவிடும். ஆனால் 1500 ரூபாய் கொடுப்பதாக சொல்லும் எடப்பாடி பழனிசாமி மீது நம்பிக்கை இல்லாமல் தமிழ்நாட்டு பெண்கள் இருப்பது தெரிந்தால் தேர்தல் பிரச்சாரம் தொடங்கும் போது இந்த 1000 ரூபாய் உரிமை தொகை உடை தெரியும் வகையில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றால் 2500 ரூபாய் மகளிருக்கு உரிமை தொகை தரப்படும் என்று அதிரடியான வாக்குறுதி கொடுக்க பாஜக திட்டமிட்டு வருகிறது.
அதனால் உளவுத்துறை மூலம் தமிழ்நாட்டு மக்களின் மனநிலை, திமுகவுக்கு மக்கள் மத்தியில் எப்படிப்பட்ட எண்ணம் உள்ளது என்பதையெல்லாம் அவர்கள் ஆராய்ந்து வருகிறார்கள். அந்த வகையில் mk.stalin இதற்கு முன்பு கொடுத்த வாக்குறுதி மட்டுமின்றி அடுத்து கொடுக்க போகும் வாக்குறுதி எல்லாவற்றையும் மிஞ்சும் வகையில் பாஜக ஒரு மெகா வாக்குறுதி பட்டியலோடு தேர்தல் நெருங்கும் போது களத்தில் இறங்கப் போகிறது. அதனால் அடுத்தடுத்து amithsha அறிவிக்கப் போகும் ஒவ்வொரு வாக்குறுதிகளும் திமுகவுக்கு மரண அடியாக விழப்போகிறது என்று பாஜக வட்டாரங்களில் கூறுகிறார்கள். அது மட்டுமின்றி தேசிய ஜனநாயக கூட்டணி 170 தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும் என்று amithsha target நிர்ணயித்துள்ளாராம். அதற்கேற்ப அனைத்து கூட்டணி கட்சிகளுக்கும் தொகுதி பங்கீடு நடத்தி அனைவரையும் தீவிரமான பிரச்சாரத்தில் இறக்கிவிடவும் திட்டமிடப்பட்டுள்ளது. குறிப்பாக ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்று வெளிப்படையாக அறிவிக்கப் போவதால் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணையும் அனைத்து கட்சிகளும் இந்த முறை தீயாக வேலை செய்வார்கள் என்பதும் தெரிய வந்துள்ளது. அதனால் amithsha திட்டமிட்டிருப்பது போன்று 170 தொகுதிகளில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறுவதற்கான அனைத்து வேலைகளிலும் ஈடுபட போகிறார்கள். அந்த வகையில் தமிழக அரசியலில் இதுவரை காணாத அளவுக்கு 2026 சட்டமன்ற தேர்தல் அனல் பறக்கப் போகிறது என்பது இப்போதே உறுதியாகிவிட்டது. குறிப்பாக தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai மிகப்பெரிய அளவில் தமிழகம் முழுக்க சூறாவளியாய் பிரச்சாரம் செய்ய போகிறார் என்பதும் தெரிய வந்துள்ளது. தமிழ்நாடு முழுக்க ஒவ்வொரு தொகுதியில் உள்ள பிரச்சனைகள், மக்கள் எதிர்பார்க்கும் திட்டங்கள் என்பது குறித்து பாஜக நிர்வாகிகள் மூலம் பட்டியல் போடும் annamalai அதற்கேற்ப ஒவ்வொரு தொகுதிகளிலும் தீவிரமான பிரச்சாரத்தில் ஈடுபட போவதாகவும் கமலாலயத்தில் கூறுகிறார்கள். அந்த வகையில் ஆகஸ்ட் மாதத்திலிருந்து annamalai தமிழக அரசியல் களத்தில் இன்னும் பெரிய அளவில் அடித்து ஆடுவார் என்பதும் தெரிய வந்திருக்கிறது.
kamarajar குறித்து திமுக எம்பி திருச்சி சிவா வெளியிட்ட செய்தியால் பரபரப்பு. தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சரான கர்ம வீரர் kamarajar எளிமையின் சிகரமாக வாழ்ந்தவர். இன்று வரை கல்வி கடவுள் என்று மக்களால் போற்றப்பட்டு வருகிறார். அவரை போன்று இனி ஒரு முதலமைச்சர் வருவதற்கு வாய்ப்பே இல்லை என்றுதான் மாற்றுக் கட்சியினர் கூட பெருமையாக பேசி வருகிறார்கள். அப்படிப்பட்ட kamarajar தான் வாழ்ந்த காலகட்டத்தில் ஏசி இல்லாத விடுதியில் தங்கவே மாட்டார். ஏசி இல்லை என்றால் அவருக்கு அலர்ஜி வந்துவிடும் என்று ஒரு மேடையில் பேசியிருக்கிறார் திமுகவின் எம்பி திருச்சி சிவா. அது மட்டுமின்றி karunanidhi யை நீங்கள் தான் தமிழ்நாட்டை தொடர்ந்து ஆள வேண்டும், ஜனநாயகத்தை நீங்கள் தான் காப்பாற்ற வேண்டும் என்றும் kamarajar சொன்னது போலவே அவர் ஒரு அண்ட புடுகு செய்தியை வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறார். அவர் இப்படி ஒரு செய்தியை வெளியிட்டதற்கு காங்கிரஸ் கட்சியினர் மட்டுமின்றி மாற்றுக் கட்சியினரும் மிக கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறார்கள். குறிப்பாக ஏசி இல்லாத அறையில் karunanidhi வேண்டுமானால் தங்கவே மாட்டார் என்று சொல்லலாம். ஆனால் எளிமையாக வாழ்ந்த கர்ம வீரர் kamarajar ஏசி இல்லாமல் தங்க மாட்டார் என்று சொன்னால் யாராவது நம்புவார்களா? அதோடு karunanidhi ஊழலின் ஊற்றுக்கண்ணாக திகழ்ந்தவர். அப்படிப்பட்டவரை நீங்கள் தான் தமிழ்நாட்டை ஆள வேண்டும், நீங்கள் தான் ஜனநாயகத்தை பாதுகாக்கக்கூடியவர் என்று எப்படி kamarajar சொல்லியிருப்பார்? அவர் இன்றைக்கு உயிரோடு இல்லை என்பதற்காக என்ன வேண்டுமானாலும் பேசுவதா என்று திமுக எம்பி திருச்சி சிவாவை கடுமையாக எச்சரித்தும் வருகிறார்கள்.